மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 23ஆம் புலிகேசின்ற படத்துல ஒரு சீன் வரும், இந்த தலை அந்த உடலுடன் இணைய போகிறது அப்படின்னு. 200 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போற மடையர்களுக்கு நான் எப்படி இருந்தேன்னு தெரியவா போகுது அப்படின்னு ராஜா சொல்ற மாதிரி. அப்ப ஆட்சி பண்ணவங்களுக்கு சாதகமா எந்தவித தொழில்நுட்பங்களும் இல்லை, அதனால மக்களை ஈஸியா ஏமாத்துறாங்க. ஆனா இப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி பண்றவங்களும் மக்களை அதே போல மடையர்களா தான் நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுல சிலதை இங்க பார்ப்போம். ஒடிசா, பீகார்னு எங்க போனாலும் பாஜகவினர் தமிழர்கள் மீதான வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாட்டு மக்களின் முதலமைச்சர் என்ற முறையில் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடவே பீகார் மாநில பொதுக்கூட்டத்துல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றின வீடியோவையும் வெளியிட்டிருந்தார். நானும் இங்க அந்த வீடியோவை போடுறேன்.
और कर्नाटक में कांग्रेस के नेता बिहारियों को गालियां देते रहते हैं। तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं। इस चुनाव में इन लोगों ने सारी हदें पार कर दी है।
அவர் மொத்தம் பேசின 44 நிமிஷத்துல ஒரு பகுதியா ஆகஸ்ட் மாசத்துல திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் பீகார் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல இந்தி கூட்டணியின் சார்பா தேஜஸ்வி யாதவ் மற்றும் ராகுல் காந்தியோட இணைந்து கலந்துகிட்டார். அதை கண்டிக்கும் விதமா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் உழைக்கும் பீகார் மக்கள் திமுகவினரால் துன்புறுத்தப்படுகின்றனர்னு பேசினார். மோடி அவர்கள் பேசினதும் எல்லா செய்தி ஊடகங்கள்லயும் செய்தியா வெளிவந்துச்சு. ஆனா இவ்வளவு தகவல் தொழில்நுட்பம் கையிலேயே உலகமா எல்லார் கையிலையும் போன் இருக்க இந்த காலகட்டத்திலையும் ஸ்டாலின் அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசினதை திரிச்சு மக்களை முட்டாளா நினைச்சு பொய்யான தகவலை பரப்புறாரு. திரு மோடி அவர்கள் திமுகன்னு மென்ஷன் பண்ணி சொன்னதை தமிழக மக்கள்னு மாத்தி சொல்றாரு. அப்ப ஸ்டாலின் தமிழக மக்கள் எல்லாரும் திமுக காரங்கன்னு நினைச்சிட்டாரு போல. சரி, திமுக காரங்களை மட்டும் பிரதமர் அவர்கள் அப்படி பேசலாமான்னு கேட்காதீங்க. இங்க இருக்க திமுக காரங்க எல்லாரும் நார்த் இந்தியன்ஸை அப்படித்தானே பேசுறாங்க. வடக்கேன், பானிபூரி விற்க வந்தவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, அது இதுன்னு இங்க இருக்க அமைச்சர்களே பேசியிருக்காங்களே. அப்படி இருக்கும்போது அந்த மக்களுக்கு நீங்க போய் பிரச்சாரம் பண்ணுவீங்க. இதை அங்க இருக்க அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா? போட்டு தோச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க அங்க இருக்க ஊடகங்கள்லாம் மக்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க போல. இந்நேரம் ஏன்டா இவரை பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு வந்தோம்ன்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அங்க என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா அதுக்கு முழு காரணம் இந்த விஷயமா தான் இருக்கும். தமிழ்நாட்டுல ஏதாவது பிரச்சனைன்னு வந்துட்டா அதை மடமாத்தி விட இந்தி திணிப்பு, மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிட வேண்டியது. இவங்களுக்கு மக்கள் முன்னேற்றத்திலேயோ நலத்திட்டங்கள்லயோ எந்தவித அக்கறையும் இல்லைன்றது இதுல இருந்தே நல்லா தெரியுது.
இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சினிமாக்காரங்களை வச்சு விளம்பரம் பண்றது மட்டும்தான். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சி, கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சிவகார்த்திகேயன் வெற்றிமாறன்னு சினிமாக்காரங்களை கூட்டிட்டு வந்து இவங்களே விழா எடுத்துக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் சீஃப் கெஸ்ட்னு பாருங்க. இதுல டிடின்னு ஒரு பொம்பளை, அரசு பள்ளியில இருக்க சாம்பார் ஆகா ஓஹோன்னு என்ன ஒரு நடிப்பு. ஆனா அரசு பள்ளிகள்ல ஏதாவது உள்கட்டமைப்பு சரியில்லைன்னு நியூஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க, மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு ஏன் நிதி கொடுக்கல? PM Shri திட்டத்துல மாநில அரசுகள் இணைஞ்சாதான் கல்விக்கான நிதியை அந்தந்த மாநில அரசுகளுக்கு ஒதுக்க முடியும்னு மத்திய கல்வி அமைச்சர் சொல்லிட்டாரு. இவங்க எப்பவும் போல மத்திய அரசை எதிர்க்கிற பேர் வழின்னு அந்த திட்டத்துல சேரல. அப்புறம் எப்படி கல்விக்கான நிதியை ஒதுக்குவாங்க? ஃபர்ஸ்ட் இந்த PM Shri திட்டம்னா என்னன்னு பார்ப்போம். ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், சர்வ சிக்ஷா அபியான், ஆசிரியர் கல்வின்னு இருந்த திட்டங்களை ஒருங்கிணைச்சு சமக்ர சிக்ஷா அபியான்னு 2018 to 19 காலகட்டங்கள்ல கொண்டு வரப்பட்டுச்சு. இதன் நோக்கமே பள்ளி கல்வியின் தரத்தை மேம்படுத்துறது தான். இந்த சமக்ர சிக்ஷா அபியான்ல ஒருங்கிணைந்த திட்டமா 2022 PM Shri திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 14,500 பள்ளிகளை முன்னுதாரண பள்ளிகளா மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். இப்போ வரைக்கும் இந்தியாவில் இருக்க 670 மாவட்டங்களுக்கு மேல 13,000 பள்ளிகள் இந்த திட்டத்தின் கீழே இணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்கூலுகளுக்கெல்லாம் அடிப்படை வசதிகள்ல இருந்து எல்லாமே மத்திய அரசே செஞ்சு கொடுத்துரும். குறிப்பா smart classes, modern labs, Atal tinkering லேப்னு சொல்லப்படுற உயர்தர லேப்கள்லாம் மத்திய அரசே அமைச்சு கொடுத்துரும். இந்த திட்டத்துல சேராம இருந்த 3 மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம். இப்ப கேரளாவும் இந்த திட்டத்துல குறிப்பிட்ட சில நிபந்தனைகள் அடிப்படையில சேர்ந்துட்டாங்க. இந்த திட்டத்துல சேராம இருக்க இவங்க சொல்ற காரணம், புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க சொல்லி மும்மொழி கொள்கையை திணிச்சிருவீங்க, அப்புறம் எப்படி நாங்க இந்திய எதிர்ப்புன்னு அரசியல் பண்றது? அரசு பள்ளிகள்ல படிக்கிறவங்க எல்லாம் எக்ஸ்ட்ரா இன்னொரு மொழி படிச்சுட்டா பிரைவேட் ஸ்கூலுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றதுதான். கேரளாவில் ஆளும் அரசும் தான் மத்தியில் ஆளும் அரசுக்கு எதிர்கட்சி. அதுக்குன்னு மாணவர்களுக்கு கிடைக்கிற நிதியில அவங்க அரசியல் பண்ணாம மாநில கொள்கைகளையும் சமரசம் செய்யாம இந்த திட்டத்துல இணைஞ்சிட்டாங்க. இதன் மூலமா 1500 கோடிக்கு மேல கல்வி நிதியா கேரள அரசுக்கு கிடைக்க போகுது. ஆனா இங்க இருக்கவங்க மத்திய அரசை குறை சொல்லியே அவங்க தப்பெல்லாம் மறைக்க பாக்குறாங்க. அதுக்கு இங்க இருக்க ஊடகங்களும் உடந்தை. அப்புறம் மத்தியில் ஆளும் NDA கூட்டணியில இருக்க ஆந்திர அரசின் சமீபத்திய சாதனை, நாட்டிலேயே மிகப்பெரிய AI data center ஆந்திராவில் அமைய இருக்கு. கூகுள் நிறுவனம் சார்புல அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா இந்தியாவுல வைசாக்ல 1.33 லட்சம் கோடி முதலீட்டுல இவ்வளவு பெரிய AI data centre அமைய இருக்கு. இந்தியாவின் டிஜிட்டல் எதிர்காலத்தையே மாற்றி அமைக்க போகும் ஒரு முக்கிய மைல்கல் இது. சரி, அதனால நமக்கு என்னன்னு யோசிக்காதீங்க. ஏன் இப்படி ஒரு முதலீட்டை தமிழ்நாட்டுல கொண்டு வர முடியலன்னு யோசிங்க.
AI data center அமைக்க துறைமுக நகரம் வேணும். ஏன் தமிழ்நாட்டில் துறைமுக நகரமே இல்லையா? அதை கொண்டு வர்ற அளவுக்கு ஆளும் அரசு தான் இல்லை. இத்தனைக்கும் கூகுள் CEO தமிழ்நாட்டை சேர்ந்த திரு சுந்தர் பிச்சை அவர்கள். அமெரிக்காவுக்கு வெளியே கூகுள் நிறுவனம் இவ்வளவு பெரிய முதலீடு பண்றது இதுதான் முதல் முறை. ஆந்திர மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு நாரா லோகேஷ், ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களின் மகன். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாக முக்கிய பங்கு வகிச்சவர். இங்கேயும் முதலமைச்சர் அவர்களோட மகன் விளையாட்டு அமைச்சராக இருந்து இப்ப துணை முதல்வர் வரைக்கும் ஆயிருக்காரு. சாரி, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்து. நம்ம சேனலோட பேரு Why Not.